துன்பச் சுமையால் தவிக்கிறேன் சொல்ல முடியாதழுகின்றேன். துன்பச் சுமையால் தவிக்கிறேன் சொல்ல முடியாதழுகின்றேன். அன்பைச் சொரியும் தீனரும் கிங்கரலும் கருணை பெருவாழ்வே. அன்பைச் சொரியும் தீனரும் கிங்கரலும் கருணை பெருவாழ்வே. உன்னை நாடித் தொழுவதால் ஊமை நானோர் மாற்றறியேன். உன்னை நாடித் தொழுவதால் ஊமை நானோர் மாற்றறியேன். உன்னை நாடித் தொழுவதால் ஊமை நானோர் மாற்றறியேன். நின்னை தொழுவுடு தடை செய்யும் நெஞ்சின் நோவை போக்கிடுவாய். நின்னை தொழுவுடு தடை செய்யும் நெஞ்சின் நோவை போக்கிடுவாய். நெஞ்சின் நோயை போக்கிடுவாய். நெஞ்சின் நோயை போக்கிடுவாய்.